அனைவருக்கும் வணக்கம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. Eighth C P C pension revision recommendation Parliament question and answer second December twenty twenty five. Eighth C P C ஓய்வூதிய திருத்த பரிந்துரை பாராளுமன்ற கேள்வி பதில். எயித் சிபிசியினுடைய டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் வெளிவந்து விட்டது. ஆனால் எயித் சிபிசியில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதிய பலன் இருக்குமா இருக்காதா என்ற பல கேள்விகள், சந்தேகங்கள். அதன் காரணமாகவே பாராளுமன்றத்தில் ராஜ்யசபாவில் ஒரு கேள்வி second December twenty twenty five அன்று ஸ்ரீ ஜாவேத் அலிகான், ஸ்ரீ ராம்ஜிலால் சுமன் அவர்களிடமிருந்து தான். அவர்கள் இந்த கேள்வியில் முதலில் லோக்சபாவில் கேட்கப்பட்ட கேள்வியும் ஒன்று, அதாவது D A D R, dearness allowances, dearness relief இப்போது இருக்கக்கூடியது பேசிக் பென்ஷன் பென்ஷன் பே, அதாவது அடிப்படை ஊதியம் ஓய்வூதியத்துடன் இணைக்கப்படுமா, மெர்ஜ் ஆகுமா ஆகாதா என்ற கேள்விதான். ஆனால் பதில் ஏற்கனவே லோக்சபாவில் கொடுக்கப்பட்டு விட்டது மத்திய அரசிடம் வந்து. அதாவது தற்போதைய நிலையில் அந்த எந்த ஒரு முன்மொழிவு, அதாவது ப்ரொப்போசல் இல்லை, அப்படி டிஏ டிஆர்ஐ மெர்ஜ் பண்ணுவது பற்றி, இணைக்கப்படுவது பற்றி என்பதுதான். ஆனால் ராஜ்யசபாவில் மிக முக்கியமான ஒரு கேள்வி, whether the revision of pension of central government employees is not proposed under eighth C P C, the reason therefore. அதாவது எயித் சிபிசியின் கீழ் மத்திய அரசு ஊழியர் ஓய்வூதிய திருத்தம் முன்மொழியப்படவில்லையா, அதற்கான காரணம். எயித் சிபிசியில் ஓய்வூதியம் பற்றி, மத்திய அரசு ஊழியர்களுடைய ஓய்வூதியம் பற்றி ஏதாவது ப்ரொப்போசல், ஏன் ப்ரொப்போசல் இல்லை, அதற்கான காரணம் என்பது பற்றி தான். ஆனால் பதிலானது Minister of State in the Ministry of Finance Shri Pankaj Chaudhary அவர்களிடமிருந்து வந்த பதிலானது, the eighth C P C will make the recommendations on the various issues viz pay, allowances, pension etcetera of the central government employees. அதாவது எயித் சிபிசி மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியம், படிகள், ஓய்வூதியம் போன்ற பலவற்றிற்கு அதன் பரிந்துரைகள் வழங்கும் என்பதுதான். அவர்களுடைய பதில் ஒரு தெளிவான பதில், நற்செய்தியாகத்தான் ஓய்வூதியர்களுக்கு உள்ளது. எயித் சிபிசியில் ஓய்வூதியம் பற்றிய ரெக்கமெண்டேஷனும் இருக்கும் என்பதுதான். இது ஒரு நல்ல செய்தி. இருப்பினும் எயித் சிபிசியினுடைய ரெக்கமெண்டேஷன், அதாவது பரிந்துரை, அதனுடைய முழு அறிக்கை வெளிவந்தது பின்புதான் அதனுடைய முழு விவரம், உண்மைத்தன்மை என்பது வெளிவரும். இதுவரை இந்த வீடியோ கேட்ட அனைத்து முன்னாள் முப்படை வீரர்களுக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.